யாரை கொலை பண்ணணும்னு இந்த குணசேகரன் துடிச்சிட்டு இருந்தாரோ இப்போ அவங்க கையாலேயே குணசேகரனுக்கு தண்டனை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. வேற யாரும் இல்லை, இப்போ நம்ம சக்தியை பற்றி தான் பேசுகிறோம். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சக்திக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருக்கு. கிடைச்சதை வச்சு கொற்றவை மேம் கிட்ட சொல்லி இப்போ சக்தி சொன்னதை வச்சு தான் குணசேகரன் எங்கே இருக்காரு எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சு கைது செய்ய போகிறாங்க. எப்படி இது நடந்துச்சு, எப்படி இது சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சக்தி வந்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு மேலேயுமே இவனுங்கெல்லாம் நம்ம அண்ணனுங்கன்னு சொல்லிட்டு பாவப்பட்டு விட்டால் இன்னும் பல உயிர்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது ஜனனி ஒரு பக்கம் ரெண்டு விஷயத்துல பிஸியாக இருக்காங்க. ஒன்று, குணசேகரன் பிடிக்கிற விஷயத்துல வந்து கொஞ்சம் லூஸில் விட்டுட்டாங்க. அப்போ தான் நம்ம வந்து சக்தி கேட்குறாரு, ஏன் ஜனனி நீ வந்து குணசேகரன் அண்ணனை வந்து கைது பண்ணிட்டு அவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் கூட நம்ம வந்து இந்த இது பண்ணிக்கலாம்ல, இந்த இந்த ஃபுட்டு இது பண்ணிக்கலாம்ல, அப்போ தான் நம்மளை தடுக்கிறதுக்கு யாராலையும் முடியாது அப்படின்ற மாதிரி சக்தி வந்து கேட்க, அது கொற்றவை மேம் கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன் சக்தி, அவங்க சிறப்பாக பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஜனனி சொல்கிறாங்க. எனக்கும் அதில் எந்த சந்தேகமும் இல்லை, கொற்றவை மேம் நல்லாவே பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலுமே நம்மளும் அதில் வந்துட்டு ஏதாவது முயற்சி பண்ணலாம்ல, நீ ஃபுல்லாகவே வந்து அதை டீல்லையே விட்டுட்ட ஜனனி அப்படின்ற மாதிரி சொல்லவுமே நம்ம ஜனனி யோசிக்கிறாங்க. ஆமாம், நான் ஃபுல்லாகவே வந்து இப்போ ஃபுட்டில் தான் வந்துட்டு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே வந்து சக்தி ஜனனி கேட்குறாங்க சக்தி கிட்டே, இப்போ என்ன சக்தி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஏதாவது ஒன்று பண்ணணும் ஜனனி, ஏதாவது பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். எனக்கு என்னவோ வந்துட்டு அவனுங்க சென்னையில் தான் இருப்பாங்க, சென்னையில் மட்டும்தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். எப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் கொஞ்ச நாள் என்னதான் இருந்தாலும் கொஞ்ச நாள் உங்களை எதிர்த்துக்கிட்டு நான் வந்து அவங்க கூட இருந்தேன்னா அப்போ சில பல டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம சக்தி வந்து சொல்லவுமே அப்போ தான் கரெக்டாக இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கும்போது கொற்றவை மேடம் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பாண்டிச்சேரியில் இருக்கிறதா தகவல் வந்துச்சு ஜனனி, ஆனால் இப்போ வந்து எங்கே போயிருக்காங்கன்னு தெரில. மூணு வழி இருந்திருக்கு. ஒன்று வந்து விழுப்புரத்துக்கு, இன்னொன்று சென்னை, இன்னொன்று தெற்கால பக்கம். நம்ம ஜனனியே சொல்கிறாங்க தெற்க பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை மேம், ஏன்னா வந்து அவங்களுக்கு எவனுக்குமே வந்து இங்கிலீஷ் தெரியாது, அதனால் அவனுங்க அங்கே போக மாட்டானுங்க. விழுப்புரத்துக்கு போகவும் வாய்ப்பு இல்லை. நம்ம சக்தி வந்து சொல்கிறாரு வா ஃபோனை வாங்கி, கன்ஃபார்ம் அவங்க வந்துட்டு சென்னையில் தான் மேம் இருக்காங்க, நீங்கள் சென்னை அலர்ட் பண்ணாலோ இல்லை சென்னை கிட்ட போனாலோ பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும், எப்படி சக்தி இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. மேம் எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சொல்கிறேன், அவங்க சென்னையில் தான் மேம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து குணசேகரன் வந்துட்டு நான் வந்து சென்னையை தான் அலர்ட் பண்ணி போய் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். கொஞ்சம் சின்சியராக தேடுங்க, ஹண்ட்ரடுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் குணசேகரன் அங்கே தான் இருக்காரு, நான் அடித்து சொல்கிறேன் மேம் சொல்லுவோம். கொற்றவை மேடத்துக்கு இப்போ ஒரு ஒரு சக்தி வருது, ஆகா கண்டிப்பாக அவன் அப்போ அங்கே தான் இருக்கான், சக்திக்கு தெரிஞ்சிருக்கு, நம்ம எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சிடும்னு சொல்லிட்டு இன்னும் அலர்ட் பண்ணுறாங்க சென்னையில் உள்ள எல்லாருக்குமே.
இந்த மாதிரி ஃபோட்டோவெல்லாம் அனுப்பி விட்டு இந்த ஆள் வந்து சென்னையில் தான் இருக்கார், எப்படியாச்சும் வந்து நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ப்ளஸ் சன்மானமும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் இவனை கைது பண்ணிங்கன்னா நான் இவங்க உங்களுக்கு இவ்வளோ தாரேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இப்போ தான் பணம்னாலே பணம் வா பணம் கூட வாயை பழக்குமே. அப்படி இருக்கும்போது தான் இப்போ நம்ம எல்லாருமே வந்துட்டு இவ்வளோ பணம் தர்றாங்களா, நம்ம எப்படியாச்சும் வந்து கண்டுபிடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி தீவிரமாக தேடிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே வந்து ஒருத்தர் ஃபோன் போட்டு, அதாவது அந்த அந்த ரூமை அலாட் கொடுத்தாங்கல்ல, அவருக்கு வந்து இந்த விஷயம் போக உடனே வந்து ஃபோன் போட்டு மேம்கிட்ட சொல்கிறாங்க, இந்த இடத்துல தான் இருக்காங்க, நீங்கள் வந்து கைது பண்ணிட்டு போகலான்னு சொல்லவுமே கொட்டரை மேடம் ஃபோன் போட்டு சக்தி கிட்ட சொல்கிறாங்க, சக்தி நீ சொன்னது கரெக்டு தான், சென்னையில் தான் இருந்திருக்காங்க, எனக்கு நியூஸ் வந்துடுச்சு, இப்போ நான் போய் கைது பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இருங்க மேம் நானும் வர்றேன், நம்ம ரெண்டு பேருமே போகலாம், நானும் வந்துட்டு நான் வந்தால் தான் இந்த இதுக்கு மூல காரணமாக என்ன தானே கொலை பண்ணணும்னு நினச்சானுங்க அவனுங்க, அவனுங்களுக்கு நான் என் கையால் வந்து விலங்கு மாட்டி விடுறேன் மேம் சொல்லவும், சூப்பர் சக்தி, இதை வந்து நம்ம சட்ட ரீதியாகவும் கொண்டு போகணும், கொஞ்சம் சென்டிமெண்ட் ரீதியாகவும் நம்ம கொண்டு போகணும், அப்போ தான் இது இவனுங்க மாதிரி அரக்கன்கள்லாம் வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு அழிவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இப்போ சக்தியை வர சொல்லிடுறாங்க. சக்தியை கூட்டுட்டு போகிறாங்க. போனாங்கன்னா அந்த லாட்ஜில் இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே ஃபோன் போட்டு அவனுங்க தப்பிச்சிட போகிறானுங்க நியூஸ் தெரிஞ்சு உடனே வந்து வெளியே எல்லாரும் பாதுகாப்பு கொடுங்க, மஃப்டியில் போங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கொட்டுற மேடம் சொல்லவும் இப்போ வெளியே போனால் அங்கங்கே இருக்காங்க. இப்போ வேகமாக போயிட்டு கடை கடைன்னு சக்தியும் சக்தி தான் ஃபஸ்ட்டு அந்த இடத்துக்கு போகிறாப்புல. போய் என்னென்ன எப்படி இருக்கீங்க, இங்கே என்ன பண்ணுறீங்க, நம்ம வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லா பேசவும், குணசேகரன் எனக்கு ஒன்றுமே புரியல, உனக்கு எப்படி நாங்கள் இருந்த இடம் தெரிஞ்சு சொல்கிறா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது, வா நான் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும், எந்த வீட்டுக்கு நான் வரல, நீங்கள் தான் என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சுருக்கீங்களே, அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்பட்றா அங்கே வர முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அட வான போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைடா முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லவும் உடனே கொட்டரை மேடம் வந்துட்டாங்க. நீ வந்தாலும் வரலனாலும் இதுக்கு மேலே அதுதான் உன் வீடு அப்படின்ற மாதிரி சொல்லவும், எது என் வீடுன்னு கேட்குறேன், வேற என்ன ஜெயிலில் தான் நீ கடைசி வரையும் ஜெயிலில் தான் வந்து களி தின்னாகணும், நீலாம் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் கதிர் வந்து என்ன ஓவரா பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஃபஸ்ட்டு அக்யூஸ்டு உங்கள் அண்ணன், ரெண்டாவது அக்யூஸ்டு நீ தான்டா, உன்னை ஃபஸ்ட்டு நான் வந்து வெளு வெளுன்னு வெளுக்கணும், அப்போ தான் வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்கும், உன்னை மாதிரி ஆள்லாம் ஃபஸ்ட்டு உயிரோடவே இருக்கவே கூடாதுன்னு சொல்லுவோம். என்ன பேச்செல்லாம் திமிரா எகுறுது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆமாம் எகுறுந்தான், இவ்வளோ நாளாக எவ்வளோ தப்பு பண்ணீங்க, என்னையே அந்த கேஸில் இன்வால்வ் ஆக விடாமல் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கல்ல, ஆனால் இப்போ வந்து உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, நான் என்ன நினைக்கிறேனோ அதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம கொற்றவை மேடம் சூப்பராக சொன்னாங்க. குணசேகரனுக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா இவ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காளே, இப்போ உண்மையிலுமே வந்து நம்மளை போலீஸ் பிடிச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி குணசேகரன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. ரொம்ப வந்து குழம்பியும் போகிறாரு. என்னால் வர முடியாது, எங்கேயும் வர முடியாது, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லவுமே சக்தி பயங்கர சிரிப்பு. சிரிக்கவுமே இப்படி சொல்கிறதுக்கு உங்களுக்கு வெக்கமாக இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம சக்தி சொல்கிறாரு, இதுக்கு மேலேயுமே நம்ம வந்து என்ன ஆனாலும் சரி போனாலும் சரி கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. பாப்பா என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ நாளாக இருந்தது வேற, இதுக்கு மேலே இருக்க போகிறது வேறங்க. ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனையும் பார்த்துட்டு இருந்த நம்ம சக்தி வந்து இதுக்கு குணசேகரன் சொல்கிறாரு, நான் உன் அண்ணன் தானடா, என்னையே வந்து போலீஸில் மாட்டி விட்றல அப்படின்ற மாதிரி கேட்க, அண்ணனா நீயா, நீ என்னை அண்ணனாவோ எப்போவோ வந்து செத்து போயிட்ட, எனக்கு நீ அண்ணன்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நாளாக இருந்தது வேற, இதுக்கு மேலே இருக்க போகிறது வேற. வெயிட் பண்ணி பார்ப்போம் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம். அதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இவ்வளோ நாளாக இருந்தது வேற, இதுக்கு மேலே இருக்க போகிறது வேற. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு வரலாம். பல பிரச்சனைகளை தாண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதனால் குணசேகரன் எப்படி இது எல்லாத்தையும் சரி பண்ண போகிறாரு, இல்லை இவ்வளோ நாளாக குணசேகரன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார், என்ன நடந்தாலும் சரி பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. ஆனால் இதுக்கு மேலே வந்துட்டு இருக்க போகிறதே கிடையாது அப்படின்ற மாதிரி தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. பாப்போம் என்ன நடக்க போகுது, எப்படிலாம் இதை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.